நான் செடி முருங்கையும் நட்டிருக்கேன். இது மரம் முருங்கை.
ம்.
மரம் முருங்கைங்கிறது வந்து ரொம்ப நாள் வச்சுக்கலாம்.
கா ம்.
செடி முருங்கைங்கிறது ஒரு வருஷத்துல அழிஞ்சு போயிடும். அதுக்காக நான் மரம் முருங்கை வச்சுருக்கேன். ரெண்டாவது மரம் முருங்கை வந்து கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்க முடியும், நிறைய காய் பிடிக்கும்.
ம்.
செடி முருங்கையில் வந்து காய்ச்சிட்டே இருக்கும் நிறையா. ஆனால் செ ஒரு வருஷத்தில் அது ஸ்டாப் ஆயிரும். ஆனால் இது வந்து எப்பயும் காய்ச்சிட்டே இருக்கும். நம்ம பாதுகாக்கிறத பொறுத்து காய்ச்சிட்டே இருக்கும்.
வெட்டி வெட்டி விட்டுட்டு தலை
ம்.
இது இப்போ மரம் நாற்றா போட்டிங்களா, மரம் குச்சியாக எது வாங்கி?
இது கன்று வாங்கி தான் நட்டோம்.
ஆ.
ஒரு கன்று முப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி நல்லா விளைஞ்ச மரத்துலேருந்து பதியம் போட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆ.
அது வ வச்சு ஒரு ஆறு ஏழு அடி கேப் விட்டு இந்த வ ஆமாம் கே கேப் கேப் விட்டு நட்டோம்.
இதை வந்து நல்லா உழவு போட்டீங்களா என்ன?
உழவு வந்து ஃபஸ்ட்டு நல்லா உழவு போட்டு சமப்படுத்திட்டு அதுக்கு பிறகு ஏழு அடி வச்சு மரத்துக்கு மரம் ஆமாம் ஏழு அடி வ வச்சு நல்லா ஒரு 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 ஆழத்து ஒரு முழத்து அளவுக்கு குழி எடுத்துட்டு தான் நட்டேன்.
ஆ. மரத்துக்கு மரம் ஏழு அடி, செடிக்கு செடி வரிசைக்கு வரிசை குழி. ஆ.
நட்டு கொஞ்சம் நாள் ஆச்சு தளவு வர்றதுக்கே. ஏன்னா அந்த இப்போ இதுக்குள்ளேயே மண்ணுக்குள்ளேயே ப பைக்குள்ளேயே இருந்ததுனால சரியாக முளைக்கல.
பாலித்தீன்.
ந கொஞ்சம் நாள் ஆச்சு.
ஆ.
ஆனால் மழை காலத்தில் வைக்கிறத விட வெயில் காலத்தில் வைக்கிறது தான் முருங்கையை வந்து நல்லா ப பொழைக்கும்.
ஆ.
மழை காலத்தில் வச்சோம்னா அழுகிரும் சீக்கிரம்.
அழுகு. ஆ.
ம்
இப்போ அப்போ நீங்கள் வெயில் காலத்தில் நட்டீங்க. இது நட்டு எவ்வளோ நாளுக்கு ஆகுது?
ஆமாம், இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு.
இதுக்கு ஏதாவது அடி உரம் கொடுத்தீங்களா?
ஸ்டார்டிங்கில் வந்து நான் அதிகமாக கொடுத்தது வந்து எருவு தான் கொடுத்தேன்.
மாட்டு எருவா?
மாட்டு எருவை ஒரு ஒரு குழிக்கு வந்து ஒரு வாளி கொடுப்பேன்.
ஆ. ஆ.
அப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் வ வந்த பிறகு இதை வந்து ஸ்டார்டிங்கில் வந்த பிறகு கொ கொஞ்சம் காய் காய்ச்ச பிறகு திரும்ப கட் பண்ணி விட்டேன்.
ஆ.
கட் பண்ணி விட்டு தழைஞ்சு வரும்போது அதுலேருந்து வர்றதை வந்து இவ்வளவுக்கு முளை விட்டு முளை விட்டு ஒடிச்சிடணும்.
ஆ.
அப்போ ரொம்ப பெருசாக போயிடும். இல்லாட்டி ஒடிக்காமல் விட்டாக்கும் ரொம்ப பெருசாயிரும்.
அதாவது இடையில வர்ற. ஆ.
அப்போ ஒடிச்சு விட்டு ஒடிச்சு விட்டு அதையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம விற்றுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஆ.
அது பொரியல் பண்ணால் ரத்த பொரியல் மாதிரி இளங்கீரைன்னு சொல்லுவாங்க.
கீரையை.
ஆனால் இளங்கீரையும் நல்லாயிருக்கும்.
ஆ.
இது
இது ஏதாவது பூச்சி நோய் தாக்குச்சாக்கா? மருந்து ஏதாவது அடிச்சிங்களா?
அது மருந்து அடிக்கணும்.
ஆ.
ப இதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னாக்கும் நல்லாவே சாப்பிட்ரும். மொதல் நாள் இலையத்தே இருக்கும், மறாவது நாள் குச்சி தான் இருக்கும்.
கொஞ்சம் கையை.
அதனால் பார்த்துட்டே தான் இருக்கணும். ம புழு வச்சுருக்கா, கூட்டு புழு இருக்கும்.
ஆ.
அப்புறமேலு இதில் வந்து சின்ன சின்னதாக பசையெல்லாம் வந்துடும். அது பசை எப்போ வரும்னா ம முருங்கைக்கும் மழைக்கும் இலம் பொருத்தம். ம மழையே பெய்யக்கூடாது. பூ பிடிச்சிருச்சுன்னா மழை பெய்யக்கூடாது.
ஆ.
மழை பெஞ்சிருச்சுன்னா பூ பூரா கழுவி விட்டுரும், கொட்டிடும்.
ம்.
மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா பூ எல்லாமே பிஞ்சாயிரும். ரெண்டாவது முருங்கைக்கும் இந்த இப்போ நான் ஒரு ஒன்று பார்த்துருக்கேன்.
ஆ
உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா காய் கம்மியாக தான் இருக்கும். இது ஒரு கொஞ்சம் ரோடு போகிற வழிங்களா, அதில் அதிகம் வண்டி போகும், மனுஷர்களுடைய சவுண்டு, அந்த இசையினால இந்த ஓரம் பூராமே பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய பிஞ்சு வச்சிருக்குது அழகா.
ஆ ஆ அப்போ இதுக்கு உணர்வு உண்டுன்னு சொல்கிறீங்களா?
உள்ள ஆமாம், இதுக்கும் உணர்வு உண்டு. இதை ஆமாம் ரசிக்குது.
இசையெல்லாம் ரசிக்குதா?
இதுக்கும் தொடு உணர்வு, நம்ம பேசுறது இதெல்லாம் வந்து அந்த இசையிலேயே அதிகமாக காய் காய்ச்சிருக்குது.
ஆ
ரொம்ப அழகா இருக்குது.
ஆ அங்கிட்டு இருக்க மரத்தை விட
அங்கிட்ட விட இந்த ஓரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சு விட்டுருக்குது.
ஆ ஆ எப்போ எப்போ பறிக்குவீங்க?
பார்க்கவே அழகா இருக்குது. இது நான் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு டைம் பறிக்குவேன்.
ஆ எங்கே கொண்டு போய் விற்குவீங்க?
ம் dindigulக்கு கொண்டு போவோம்.
ஆ நல்லா விலை கிடைக்குதா?
ம் பரவாயில்ல.
ஆ
முருங்கைக்காய் வந்து முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா இப்போ போகுது.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ போகுது.
ஆ நூறுக்கு காயில் பிசின் வருதுல்ல, அதுக்கு ஃப்ரூட் ஃப்ளேன்னு சொல்லிட்டு நம்ம கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸில் இருக்குது.
ம் ம்
ஒரு ஏக்கருக்கே நாலு இடத்துல அஞ்சு இடத்துல கட்டுனீங்கன்னா அந்த பழ ஈயெல்லாம் வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே விழுந்துடும்.
ம் ம்
அப்போ வந்து அந்த வாடைக்கே மாத்திரை வாடைக்கே இறந்து போயிடும்.
ம்
நீங்கள் அந்த மாதிரி வாங்கி கட்டினீங்கன்னா அந்த பிசினெல்லாம் வராது.
ஆமாம், இப்போ ஆமாம், இனிமேல் வந்து பிசுன்னு உழ ஆரம்பிக்கும். ஏன்னா மழை பெய்யறதுனால.
இந்த ஒவ்வொரு காயிலையும் தெரியுது.
ஆமாம், அது விழ ஆரம்பிக்கும். நான் அதுக்கும் ஒரு தடவை சாரு ஒரு மீட்டிங்கில் சொல்லி கொடுத்தாரு.
ஆ
அந்த இதுக்குள்ளே வந்து தக்காளி, அழுகுன தக்காளியை இப்போ இப்போ வாட்டர் கேனை வந்து ரெண்டாக உடச்சிட்டு மேப்பகுதியை உள்ளே விட்டு மேலே இழுத்து கட்டிட்டு அதில் தக்காளியை சாறை போ போட்டோம்னா அந்த ஸ்மெல்க்கு வந்து அந்த ஈ உள்ளே உளுந்துரும்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ
அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு டைம் நான் கட்டியிருக்கேன்.
கட்டியிருக்கீங்க.
ம் ஆ ஆ இந்த மாதிரியும் பண்ணலாம்.
நம்ம அவ்வளோ செலவு பண்ணாமல் இது ஒரு கம் கம் இப்படி இருக்கிறது கூட பிஜிபிஆர்னு சொல்லிட்டு நமக்கிட்ட ஒரு வளர்ச்சி டானிக்கு மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆயிரும். ம்
நல்லா அந்த பழுத்த இலையெல்லாம் இருக்காது. அது ஒரு டேங்க் வந்து நூறு மில்லி அளவு கொடுத்தோம்னாலே நல்லாயிருக்கும்.
ம் ம்.